போக்சோ சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எது? இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு. குழந்தை உரிமை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு என்ன? மார்ச் ரெண்டாயிரத்தி ஏழு. மருந்துகளின் தவறான பயன்பாடு மற்றும் சட்டவிரோத கடத்தல் மீதான சர்வதேச நாள் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? விடை ஜூன் இருபத்தி ஆறு. போதையூட்டும் மருந்துகள் மற்றும் மனோவியல் மருந்துகள் சட்டம் எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து. கீழ்கண்ட கூற்றை ஆராய்க. கூற்று ஒன்று, புகையிலையானது நிக்கோட்டியானா டபாக்கம் மற்றும் நிக்கோட்டியானா ரஸ்டிகா ஆகிய புகையிலை தாவரங்களிலிருந்து பெறப்படுகிறது. கூற்று இரண்டு, நிக்கோட்டின் கிளர்ச்சியை தூண்டும் மிகவும் தீங்கு விளைவிக்கின்ற நச்சுத்தன்மை வாய்ந்த பொருளாகும். விடை கூற்று இரண்டும் சரியானது. உலக சுகாதார நிறுவனம் எந்த ஆண்டு மருந்துகளை சார்ந்திருத்தல் என்ற வார்த்தையை பயன்படுத்த ஆலோசனை வழங்கியது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு. உலக சுகாதார நிறுவனம் எந்த ஆண்டு போதை என்ற வார்த்தையை பயன்படுத்த ஆலோசனை வழங்கியது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு. புகையிலை எதிர்ப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? விடை ரெண்டாயிரத்தி நான்கு மே ஒன்று. நீரிழிவு நோயாளிகளில் எத்தனை சதவீதம் பேர் ஐடிடிஎம் வகையைச் சார்ந்தவர்களாவர்? விடை பத்து சதவீதம் முதல் இருபது சதவீதம் வரை. இன்சுலின் சார்ந்த நீரிழிவு நோய் டேஸ் உள்ள பீட்டா செல்கள் அழிவதன் காரணமாக ஏற்படுகிறது. விடை கணையம். இன்சுலின் சாராத நீரிழிவு நோய் எத்தனை சதவீத நீரிழிவு நோயாளிகளில் காணப்படுகிறது? விடை எண்பது எண்பது விடை எண்பது சதவீதம் முதல் தொண்ணூறு சதவீதம் வரை. இந்தியாவில் நீரிழிவு நோய் ஏற்படுவதற்கான சராசரி வயது எத்தனை? விடை நாற்பது வயது. பிற நாடுகளில் நீரிழிவு நோய் ஏற்படுவதற்கான சராசரி வயது எத்தனை? விடை ஐம்பத்தி ஐந்து வயது. இந்தியாவில் ரெண்டாயிரத்தி முப்பதில் இறப்பை ஏற்படுத்துகின்ற காரணிகளில் நீரிழிவு நோய் எத்தனையாவதாக திகழும் என உலக சுகாதார அமைப்பு தெரிவிக்கிறது? விடை ஏழாவது. நீரிழிவு நோய்க்கான காரணிகளை ஆராய்க.
இரத்தத்தில் குளுக்கோஸின் அளவு அதிகரித்தல், அதிக அளவு சிறுநீர் வெளியேறுதல், அதனால் ஏற்படும் நீர் இழப்பு, நீர் இழப்பினால் ஏற்படும் தாகம் மற்றும் அதனைத் தொடர்ந்து அதிக அளவு நீர் பருகுதல், அதிகப்படியான குளுக்கோஸ் சிறுநீரில் வெளியேற்றப்படுதல். விடை அனைத்தும் சரி. அளவுக்கதிகமாக உண்ணுகின்ற ஒவ்வொரு ஏழு கலோரி உணவிலும் எத்தனை கிராம் கொழுப்பு உடலில் சேகரமாகி உடல் பருமன் அதிகரிக்க வழிவகுக்கிறது? விடை ஒரு கிராம். அடிப்போஸ் திசுக்களில் அதிகமாக சேரும் கொழுப்பு உடல் எடையை எந்த அளவிற்கு கூட்டுகிறது? விடை இருபது சதவீதம் முதல் இருபத்தஞ்சு சதவீதம் வரை. ஆர்த்ரைடிஸ் என்று அழைக்கப்படுவது எது? விடை மூட்டு வீக்கம். இரத்த நாளங்களில் கொலஸ்ட்ரால் படிவதால் ஏற்படும் நோய் எது? விடை கரோனரி இதய நோய் சிஎச்டி. இந்தியர்களின் இரத்தத்தில் இருக்க வேண்டிய விரும்பத்தக்க கொழுப்பின் அளவு என்ன? விடை இருநூறு மில்லிகிராம் பர் டெசி டெசிலிட்டர். இந்தியர்களின் இரத்தத்தில் இருக்க வேண்டிய விரும்பத்தக்க கொழுப்பின் அளவு என்ன? விடை இருநூறு மில்லிகிராம் பை டெசிலிட்டர். இரத்தத்தில் கொழுப்பின் அளவு டேஸாக அதிகரிக்கும் போது இதய குழல் நோய்க்கான ஆபத்தும் அதிகரிக்கிறது. விடை இருநூறிலிருந்து முந்நூறு மில்லிகிராம் பை டெசிலி. கீழ்கண்ட கூற்றை ஆராய்க. கூற்று ஒன்று, ஹெச்டிஎல் அதிக அடர்த்தி கொண்ட லிப்போ புரதம் அல்லது நல்ல கொலஸ்ட்ரால் இதய நோய்க்கான ஆபத்தை குறைக்கிறது. கூற்று இரண்டு, எல்டிஎல் குறை அடர்த்தி கொண்ட லிப்போ புரதம் இதய நோய்க்கான ஆபத்தை அதிகரிக்கிறது. விடை கூற்று ஒன்று இரண்டு சரி. உலகில் ஆண்டுதோறும் எத்தனை மில்லியன் மக்கள் புற்றுநோயின் காரணமாக இறக்கின்றனர்? விடை நாலு மில்லியன். புற்றுநோய் என்ற சொல்லுக்கு டேஸ் மொழியில் நண்டு என்று பொருள். விடை லத்தீன். புற்றுநோயை பற்றி படிப்புக்கு டேஸ் என்று பெயர். விடை ஆன்காலஜி. எபிதீலியல் மற்றும் சுரப்பிகளின் திசுக்களில் உருவாகும் புற்றுநோய் எது? விடை கார்சினோமா. எபிதீலியல் மற்றும் சுரப்பிகளின் திசுக்களில் உருவாகும் புற்றுநோய் எது? விடை கார்சினோமா.
எத்தனை எத்தனை சதவீத புற்றுநோய்கள் கார்சினோமா வகையைச் சார்ந்தவை? விடை எம் எண்பத்தி ஐந்து சதவீதம். இணைப்பு மற்றும் தசை திசுக்களில் உருவாகும் புற்றுநோய் எந்த வகையைச் சார்ந்தது? விடை சார்கோமா. எத்தனை சதவீத புற்றுநோய்கள் சார்கோமா வகையை சார்ந்தவை? விடை ஒரு சதவீதம். எத்தனை சதவீத புற்றுநோய்கள் சார்கோமா வகையை சார்ந்தவை? விடை ஒரு சதவீதம். இரத்த புற்றுநோய் என்று அழைக்கப்படும் புற்றுநோய் எது? விடை லியூகேமியா. இரத்த புற்றுநோய் என்று அழைக்கப்படும் புற்றுநோய் எது? விடை லியூகேமியா. கார்சினோஜென்கள் என்று அழைக்கப்படுவது எது? விடை புற்றுநோய் காரணிகள். உலக புற்றுநோய் தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? விடை பிப்ரவரி நான்கு. தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? விடை நவம்பர் ஏழு. புற்றுநோயை உண்டாக்கும் வைரஸ்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? விடை ஆன்கோஜெனிக் வைரஸ்கள். ஹீமோதெரபி என்று அழைக்கப்படும் புற்றுநோய் சிகிச்சை முறை எது? விடை வேதி மருந்து சிகிச்சை. இந்தியாவின் ஹெச்ஐவி ஆராய்ச்சி மற்றும் சிகிச்சையின் முன்னோடி யார்? டாக்டர் சுனிதி சால்மோன். இந்தியாவின் முதல் எய்ட்ஸ் நோயாளி எந்த நகரத்தைச் சேர்ந்தவர்? விடை சென்னை. சென்னையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் எய்ட்ஸ் ஆராய்ச்சிக்கான முதல் தன்னார்வ சோதனை மற்றும் ஆலோசனை மையங்களை ஏற்படுத்தியவர்? விடை டாக்டர் சுனிதி சால்மோன். உலக எய்ட்ஸ் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? விடை டிசம்பர் ஒன்று.